சொன்னா இதெல்லாம் மூங்கில்ல செய்யப்பட்ட கப் இருக்கு. பெண்களுக்கான தோடுகள் வந்து சிரட்டையில செய்யப்பட்ட தோடுகள் வந்து மூங்கில் மரத்துல செய்யப்பட்ட தண்ணி போத்தல், கமுகம் மட்டையில செய்யப்பட்ட தட்டுகள். அப்படி திலகுலா பார்த்தாலும் tamil. வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்டா, Vavuniya மாவட்டம் புகையிரத நிலைய வீதியில நிக்கிறேன். இந்த இடத்த பாத்தீங்கன்னு சொன்னா அயம் என்று சொல்லி ஒரு கடை ஒன்று காணப்படுது. இந்த கடையை பாத்தீங்கன்னு சொன்னா இதுல சிறப்பு அம்சம் உள்ளூர் உற்பத்தி பொருட்களை வந்து இவர்கள் வந்து விற்பனை செய்யணும். அதிக அளவில் வந்து உள்ளூர்ல உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் வந்து இந்த கடையில வந்து விற்பனை ஆகுது. அதை விட இன்னும் ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னு சொன்னா பனை ஓலையில திருமண அழைப்பிதழ்கள் அச்சிடுகின்ற ஒரு கடையாகவும் இந்த இடம் வந்து காணப்படுது. இப்ப நாங்க உள்ளுக்கு போய் இந்த இடத்துல வந்து இந்த கடையில வந்து என்னென்ன விடயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இதுதான் Vavuniya புகையிரத நிலைய வீதி. இப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு பக்கத்தை வந்து இந்து இளைஞர் மண்டபம் காணப்படுது. அதுக்கு பக்கத்தை ஐயம் என்று சொல்லி வந்து இந்த கடை வந்து காணப்படுது. பாத்தீங்கன்னா இதுல ஐயம் என்று வந்து போட்டிருக்கணும் பாருங்க. இந்த கடையின் முன்பகுதியை பாத்தீங்கன்னு சொன்னாலே வந்து தென்னை ஓலையால வந்து மேய்ஞ்சிருக்கணும் பாருங்க. முன்னுக்கு வந்து தென்னை ஓலை வந்து போடப்பட்டிருக்கு. இது இந்த முன்பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா அதிக அளவுல வந்து உள்ளூர்ல உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் வந்து வச்சிருக்கணும் பாருங்க. இதுல இருக்கிற எல்லாமே உள்ளூர்ல உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள்லாம் இந்த இடத்துல வந்து இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கூடை, மற்றது இது வந்து புட்பாய் இருக்கு. இதுல இதுல வந்து புட்பாய் இருக்கு. இங்கே பாத்தீங்கன்னு சொன்னா பனையோலையில செய்யப்பட்ட பேக். இங்கே பாத்தீங்கன்னு சொன்னா பனையோலையில செய்யப்பட்ட பெட்டிகள், தொப்பி, மற்ற அப்படியான விடயங்கள் எல்லாமே இதுல இருக்கிற எல்லாமே அதிகமானதை பனையோலையில செய்யப்பட்ட பொருட்கள்லாம் இதுல வந்து இருக்கு. இந்த இடத்த பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து சிரட்டையில செய்யப்பட்ட அகப்பையல் வந்து இந்த இடத்துல வந்து வச்சிருக்கிறோம். இந்த இந்த இடத்துல இருக்கிற பொருட்களை பாத்தீங்கன்னு சொன்னா இவையெல்லாம் மூங்கில்ல செய்ய மூங்கில் என்ன ஐயா, இது வந்து மூங்கில்ல செய்யப்பட்ட பொருட்கள் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கு. இந்த இடத்த பாத்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் மூங்கில்ல செய்யப்பட்ட கப் இருக்கு. இங்கெல்லாம் இது என்ன என்னத்துக்கு ஐயா பயன்படுற?
மிளகு தூள் போடுறது, மஞ்சள் தூள் போடுறது.
இதுகள் வந்து மிளகு தூள் மஞ்சள் தூள் போட்டு வைக்கக்கூடிய மாதிரி மூங்கில்ல செய்து வந்து விற்கிற பாருங்க. ஆஹ் அப்படியே கொட்ட வேண்டியா. இதெல்லாம் கிட்டத்தட்ட என்ன விலை வரும்?
இது ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய், நூற்றம்பது ரூபாய்.
ஆ
மூங்கில செய்கிறது தானே. ஏதோ வெட்டி ஒரு முப்பத்தாறு மணித்தியாலம் அவிய விடணும் தண்ணியில், மூங்கில.
ஓ, எதை மூங்கிலையா? ஆ, வேலைப்பாடு கொஞ்சம் கூட தானே என்ன?
ஓ, அதான் பக்குவமாக எடுக்கு.
ஆ ஆ இது பார்த்தீங்கன்னு சொன்னா தேங்காய் சிரட்டையில வந்து உற்பத்தி செய்திருக்கிறோம்.
இது வந்து இது கோயில்களுக்கு கொண்டு வரக்கூடாது என்ன ஐயா? அரிச்சினா கூடயா?
அது அரிச்சுனா கூட கல்யாண வீட்டுக்கு லட்டு கொடுக்குறது,
ஆ, லட்டு கொடுக்குறது அதற்கு வந்து பயன்படுத்த. இந்த இடத்துல இருக்கிற எல்லாம் மூங்கில்ல செய்யப்பட்ட பொருட்கள். இதை பார்த்தீங்கன்னு சொன்னா சிரட்டையில செய்யப்பட்ட குத்து விளக்கு. இதை நெருப்பு கொளுத்தலாம் ஐயா, சிட்டி வச்சு கொளுத்தலாம்.
சிட்டி வச்சு கொடுக்குறது,
பாருங்க, சிரட்டையில வந்து அழகா வந்து செய்திருக்கிறேன். அடுத்த இந்தியாவில பார்த்தீங்கன்னு சொன்னா இதுகள் வந்து இது என்ன இது என்ன இது இருக்கா காட்டு மாதிரி தண்ணி போத்தல், மூங்கில்ல செய்யப்பட்ட தண்ணி போத்தல்.
தண்ணி போட்டு மூணு.
இது வந்து மூங்கில்ல செய்யப்பட்ட மூடி எல்லாம் போட்டு வச்சிருக்கணும் பாருங்க. இதுல என்ன நன்மை இருக்குது இதை விட்டு குளிக்கிறாரு ஐயா?
எங்களோட பாரம்பரிய முறை தான்
பாரம்பரிய முறை என்ன? நாங்கள் வந்து பிளாஸ்டிக்களை நீரை கொண்டு போறதை விட இதுல கொண்டு போனால் எங்களுக்கு வந்து எங்களோட உடம்புக்கும் உடலுக்கும் வந்து தீங்கு விளைவிக்காதது.
இது. பனையோட செஞ்ச மாலை,
இது வந்து பனியோலையில செய்யப்பட்ட மாலை. இது வந்து விருந்தினர்கள் வெளிநாடுகள்ல இருந்து வரைக்கும் வந்து இப்படியான மாலைகளை போட்டு வரவேற்க எங்களுடைய அடையாளமா இருக்கும். panaimaram வந்து எங்களுடைய அடையாளம். இவ்வாறான பொருட்களை வந்து பயன்படுத்தி நாங்கள் வரவேற்புகளை செய்யலாம். உள்ளூர் உற்பத்திகளுக்கு ஒரு சந்தை வேற்பை கொடுத்த மாதிரியும் வந்து அமையும்.
பூ மாலை நாலாயிரம் ஐயாயிரம் கொடுத்து செஞ்சா அது ஒரு நேரம் தான் இது.
ஓ ஓ ஓ இது வந்து தொடர்ச்சியா இருக்கு, தொடர்ச்சியா வந்து இருக்கும், பழுதடையாது. இந்தியாவில பார்த்தா இது வந்து மூங்கில்ல செய்யப்பட்ட புட்டுக்குழல். இதுல வந்து புட்டை வச்சு சாப்பிட்டா ஒரு தனி ஒரு வாசம் ஒன்று இருக்கு. என்ன
வைக்கலாம், பிரியாணி வைக்கலாம்.
இப்போ பிரியாணி எல்லாம் இப்போ மூங்கில்ல செய்யணும். அடுத்த இதுல பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு குரங்கு பொம்மை. என்ன என்னத்துல செய்தது?
இது வந்து ஓ மருத மரத்தில் செஞ்சது.
மரத்துல, மருத மரத்துல செய்த ஒரு குரங்கு பொம்மை ஒன்று இருக்கு. அப்படியே இந்தியால பார்த்தா இதுகள் எல்லாம் ஆஹ் மூங்கில்ல. இது என்ன ஐயா? இது இது என்ன இதுக்கு பாவிக்கிற?
இது
இது
டூத் பிரஷ் வைக்கிறது
நாங்கள் டூத் ப்ரஷ்ஷை வந்து வைக்கிறதுக்காக வந்து பயன்படுத்துறதாம். இந்தியாவில் பொம்மைகள் எல்லாம் நிறைய இருக்கு. இந்த கப்புகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து tamil எழுதி இருக்கிறேன் பாருங்க.
முறை.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் வந்து இது வந்து நான் நினைக்கிறேன் தனிகன் பூங்குன்றநாத புறநானூற்று வசனம் என்ன ஐயா?
ஓ
அதை வந்து இதை வந்து எழுதியிருக்கிறேன் பாருங்க. உங்களோட தமிழை வந்து எழுதி இதை வந்து வச்சிருக்கிறேன். இப்படி நிறைய உங்களுக்கு விருப்பமான எழுத்துக்களையும் வந்து போட்டு வேண்டாம். என்ன படிச்சு கொடுப்பீங்களோ?
அது அது ஒரு அஞ்சாறு ரெண்டு ஆர்டர் கொடுத்தா அதை செஞ்சு தரலாம்.
ஆர்டர் கொடுத்தா வந்தா செய்து தருவீனமா?
இந்த இது வந்து மகாத்மா காந்தி சொன்னார், தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை பேசாதே, தீயவற்றை கேட்காதே.
ம் ஆ அவனுக்கும் ஒரு பொம்மையை வந்து செய்து வச்சுட்டு இருக்கீங்களா என்ன?
ஓ
ஆ சரி சரி. பாருங்க, ஒன்று வந்து வாயை பொத்தி கொண்டு இருக்குது, அடுத்தது கண்ணை பொத்தி கொண்டு இருக்குது, இது காதை பொத்தி கொண்டு இருக்குது. இது வந்து தீயவற்றை பேசாதே, இது தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை கேட்காதே. பாருங்க, மூணு பொம்மை வந்து செய்து வச்சிருக்கிறேன். அடுத்தது இது வந்து சிரட்டையில செய்யப்பட்ட ஒரு கொக்கு. எல்லாமே உள்ளூர் உற்பத்திகளை பயன்படுத்தி செய்யப்பட்ட பொருட்கள்லாம் இருக்கு. இது வந்து
கூஜா.
கூஜா பாருங்க, இது வந்து சிரட்டையில செய்யப்பட்ட கூஜா. இது என்ன ஐயா?
சைக்கிள்.
சைக்கிள் பாருங்க. இது என்ன சிரட்டையெல்லாம் செய்யுது என்ன?
சிரட்டை.
இது வந்து சிரட்டையில செய்யப்பட்ட சைக்கிள் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. இது வந்து சிரட்டையில செய்யப்பட்ட ஒரு சைக்கிள்.
ரிவால்வர்.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னா துவ சிரட்டையில செய்யப்பட்ட துப்பாக்கி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பிளாஸ்டிக் துப்பாக்கிகளை விட நல்லா இருக்கு பார்க்க. இது வந்து சிரட்டையில செய்யப்பட்ட படிக்காது என்ன. அங்க மேலே இருக்கிறதெல்லாம் பனி ஓலையில செய்யப்பட்ட பொருட்கள் வந்து இருக்கு. அடுத்தது வந்து இது மூங்கில்ல செய்யப்பட்ட பென் ஹோல்டரா?
ஓ,
இது வந்து மூங்கில்ல செய்யப்பட்ட பென் ஹோல்டர் எல்லாம் இருக்கு. அலுவலகங்கள்ல வச்சு பாவிக்கலாம்.
அவார்ட்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுக்குறோம்.
இது வந்து நாங்கள் விருதுகள் வழங்கிக்க வந்து பயன்படுத்தப்படுற இதுகள் எல்லாம் வந்து இந்த செய்திகள் வந்து கொடுக்கணும். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. இதுகள் வந்து முதல்ல வந்து ஆர்டர் தரணும் என்ன
ஓ, இது இது வந்து மொத்தமாகவும் செய்கிறோம், சில்லறையாகவும் செய்கிறோம்.
ம் சிறிதாயம் செய்யலாம். முதல்ல வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து செய்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா பெண்களுக்கான தோடுகள் வந்து சிரட்டையில செய்யப்பட்ட தோடுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்க எவ்வளவு அழகா சிரட்டையில வந்து தோடுகளை வந்து செய்திருக்கணும்னு சொல்லி பாருங்க. இது பாத்தீங்கன்னு சொன்னா சிரட்டையில செய்யப்பட்ட கீடெக். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா சிரட்டையில செய்யப்பட்ட இதுவும் கூயாவா ஐயா?
ஓ
இது வந்து சிரட்டையில செய்யப்பட்ட கூயா. இது பாத்தீங்கன்னா சிரட்டையில செய்யப்பட்ட மாலை. நிறைய டிசைன் இருக்கு பாருங்க. இதுல வந்து இது எல்லாமே சிரட்டையில செய்யப்பட்ட டிசைன் நெக்லஸ் தான். நிறைய இருக்கு. நீங்க வந்தீங்கன்னு சொன்னா பார்த்து வேண்டலாம். ஓலையில செய்யப்பட்ட தொப்பி வந்து நிறைய இருக்கு. இது வந்து புழுக்கொடியல் விற்பனைக்கு அது.
ஓ
இது வந்து புழுக்கொடியல் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா தண்ணி கப்பா.
ஓ மூங்கில் தண்ணி.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா மூங்கில் மரத்துல செய்யப்பட்ட தண்ணி போத்தல் நம்ம யாழ்ப்பாணம் எழுதி இருக்கு பாருங்க. நம்ம யாழ்ப்பாணம் tamil வாக்கியங்கள் வந்து எழுதப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா தாய் மண்ணே வணக்கம் இந்த இதுல வந்து எழுதி இருக்கிறேன், தாய் மண்ணே வணக்கம் என்று பாருங்க. இதுல வந்து திருமண அழைப்பிதழ் வந்து தனி ஓலையில வந்து செய்திருக்கிறேன்.
இது வந்து அரிச்சுவடி.
ஆஹ் இது வந்து அரிச்சி வடியும் இருக்கு.
இந்த இது வந்து பாருங்க, இப்படி இருந்தாலும் tamil,
ஓ அப்படி அப்படி தெலுங்குல பார்த்தாலும் tamil, ரெண்டு பக்கம் திரும்பி பார்த்தாலும் tamil வந்து இருக்கு.
இப்படி பார்த்தாலும் tamil. இது ஒரே tamil மொழிக்கு மட்டும்தான் இந்த சிறப்பு இருக்கு.
ஆஹ் இந்த சிறப்பு வந்து tamil மொழிக்கு தான் இருக்கு. இது பாருங்க, இது வந்து ஒரு திருமண அழைப்பிதழ் மூணு நிறத்துல வந்து அடிச்சிருக்கிறேன். இது வந்து பனி ஓலையில தான் இது வந்து செய்திருக்கிறேன். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு.
நான் பார்த்ததுக்கு ஐயா இந்த நீங்க மட்டும்தான் இந்த tamil மொழியில என்ன பனியோலையில வந்து திரும்ப அழைப்பிதழ் செய்கிறீங்க என்ன?
உலகளாவிய ரீதியில் போகும்.
உலகளாவிய ரீதியில போகுது. உலகளா இங்க வந்து யாழ்ப்பாணத்து மட்டுமில்லை, உலகளாவிய ரீதியில வந்து எல்லா இடமும் வந்து இந்த பனியோலை வாழ்த்து இந்த பனையோலையில செய்யப்பட்ட அழைப்பிதழ்கள் போகுதாம். உண்மையில ஒரு நல்ல விஷயம். எங்களோட தமிழர் ப பண்பாட்டில பனை மரம்ன்றது வந்து ஒரு முக்கியமான விடயம். அதை வந்து இவர்கள் வந்து நிறைய வந்து பயன்படுத்தி இருக்கிறார். நிறைய இங்கே இருக்கிற பொருட்கள் வந்து நிறைய வந்து பனையோலையில செய்யப்பட்ட பொருட்கள் எல்லாமே வந்து இருக்கு.
இது இந்த மக மகனாக்களுக்கு வந்தது.
ஓ
அவ இந்த பனையில் கொஞ்சம் ஈடுபாடு கூட.
ஆ இந்த பனை திருவிழா எல்லாம் அவ செய்திருக்கிறேன் என்ன?
ஓ சுயாதீன tamil இள இளைஞர்கள் என்று
ஆ சுவாதின தம
இளைஞர்கள் என்று ஒரு அமைப்பு இருக்குது.
ஆ
அவையிட
ம்
சிநேகிதன் ஒருத்தருக்கு ஒரு கல்யாணம்.
ஆ
அப்போ அதுக்கு இதில் செய்வோம்னு பிளான் பண்ணி அப்படியே சக்ஸஸ் ஆகி நானும் அதோட பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
அப்படியே செய்யறத. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கடையை வந்து நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். உண்மையில வந்து இந்த கடை செய்யற முய இந்த கடை வந்து நடத்துறவர்களை வந்து பாராட்டணும். என்னன்னு சொன்னா எங்களோட தமிழுக்கும் உள்ளூர் உற்பத்திகளுக்கும் வந்து இவர்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம். ஆஹ் நீங்க இந்த கடைக்கு வரணும்னு சொன்னா Vavuniyaவில புகையிரத நிலைய வீதியில வந்தீங்கன்னு சொன்னா இந்து இளைஞர் மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துக்கு பக்கத்துல வந்து இந்த கடை இருக்கு. வந்தீங்கன்னு சொன்னா நீங்க பார்க்கலாம். வந்து பார்த்து நீங்க பொருட்களை வேண்டலாம். அதே நேரம் அழைப்பிதழ்களை அச்சிட வேணும்னு சொன்னா பனையோரையில வந்து tamil மொழியில வந்து அச்சிட்டு வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதியும் வந்து இருக்கு. வெளிநாடுகளுக்கெல்லாம் இந்த அழைப்பிதழ்கள் எல்லாம் வந்து செய்து அனுப்பினமா. நீங்களும் வந்து உங்களுக்கு தேவைன்னு சொன்னா செய்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்றோம். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.